ஸ்டார்ட் பண்ணுமா.
Hi, hello, good morning. My name is Tamilvi. I'm going to speak about Kamarajar birthday. He was born on 16th July 1903 at Virudhunagar. He was the CM of his Tamil Nadu. His father name is Kuppusamy. His mother name is Sivagami. Thank you.
Super.
Hello, friends, teachers and buddy. Today I want to tell you about a great leader named Kamarajar. He was a chief minister of Tamil Nadu and worked hard for our country's development. He built many schools and hospitals to help people. Kamarajar loved children and wanted them to get a good education. He also believed in equality and fairness for all. Let's remember his good work and try to be like him. Thank you.
ஆய், சமத்து குட்டிடா, சூப்பர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அபிஷா. நான் இப்பொழுது காமராசரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராசர் அவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் மற்றும் சிவகாமி அம்மையார். விடுதலை வீரர் திரு சந்திரமூர்த்தி வாரிசாக விளங்கினவர் காமராசர். நன்றி, வணக்கம்.
Very good, super.
அனைவருக்கும் வணக்கம். பிற சிறந்த மொழிகளிலே சிறந்த பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் எம் சையத் அலி பாத்திமா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். விருதுநகரின் வீரனே, வியக்க வைத்த விந்தையே, பல ஆயிரம் பள்ளிகளை திறந்த பகுத்தறிவு பகலவனே, ஏழைகளின் துணைவனே, மதிய உணவளித்த மனித நேயமே, கரை வேட்டி கட்டிய போதும் கரைபடியாத கைகளை உடையவரே, உலகம் போற்றும் உத்தமரே, அவரே எங்கள் காமராஜரே. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால் உலகம் போற்றும் உத்தமர் காமராஜர். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரது தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். காமராஜர் அவர்கள் தனது இளம் வயதிலேயே தனது தந்தையை இழந்துவிட்டார். குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். செய்தித்தாள்களை படித்தும் தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் நாட்டுப்பற்றையும் அரசியல் அறிவையும் வளர்த்துக் கொண்டார். அவையே அவரை விடுதலை போராட்டங்களில் ஈடுபட தூண்டின. பின் காங்கிரஸ் கட்சியில் தொண்டனாக சேர்ந்தார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கியவர் காமராஜர். உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு முதலிய போராட்டங்களில் ஈடுபட்டு பல முறை சிறையில் அடைக்கப்பட்டார். 9 ஆண்டுகள் மக்களுக்காக அவர் சிறை சென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. காந்திய வழியில் பணியாற்றிய காமராஜர் 1954இல் முதலமைச்சராக அரியணை ஏற்றி மக்கள் அழகு பார்த்தனர். கல்வி மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே, கண்ணனை கேளடா நீ என்றன் துணை என்ற பாவேந்தர் பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப காமராஜர் முதலமைச்சரானதும் அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி இலவசமாக்கப்பட்டது. பள்ளி இல்லாத ஊர்களில் அனைத்து பள்ளிகளையும் திறந்தார். அன்னர் சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அந்நாளிடும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியின் வரிகளை மெய்ப்பித்து காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் முன்பு மூடப்பட்ட 6000 பள்ளிகள் திறக்கப்பட்டன. 12,000 பள்ளிகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டன. சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்த்தி சொல்ல பாவம் என்ற பாரதியின் வரிகளுக்கிணங்க ஏழை பணக்காரன் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளியில் சீருடையை கட்டாயமாக்கினார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, மதிய உணவு, சீருடை, போன்ற பல திட்டங்களை உருவாக்கி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்குப்படி வாழ்ந்த காமராஜர் அந்நெறியில் நின்று வாழ்ந்த காமராஜர் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. நீர்ப்பாசன திட்டங்கள், நீர்மின் திட்டம், அணைக்கட்டுகள், தொழில் வளர்ச்சி, கிராமப்புற வளர்ச்சி என பல திட்டங்களை உருவாக்கி என காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
அனைவருக்கும் வணக்கம். தாய்நாட்டின் பணியில் தம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட தியாகத்தின் ஒளிவிளக்கான பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இளமை முதலே நாட்டின் மீது கொல்லப்பட்ட காமராஜர் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டது. இவர் பலமுறை சிறையும் சென்றார். 1940ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1954ஆம் ஆண்டு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். படிக்காதவர் என கூறப்பட்ட காமராஜரின் அமைச்சரவை 9 ஆண்டுகள் பணியாற்றினார். தமிழ்நாடு இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக பெயர் எடுத்தது. கல்வி, தொழில், பொருளாதாரம், விவசாயம் இது போன்ற துறைகளிலும் அதிக முன்னேற்றம் கண்டது. காமராஜர் கல்வியை சிறப்பாக பல திட்டங்களை வகுத்தார். புதிய பள்ளிகள் திறக்கப்பட்டன. மாணவர்களுக்கு இலவச சீருடைகள் கொடுக்கப்பட்டன. காமராஜரின் ஆட்சியில் கல்வித்துறை பொதுவுடைமையானது. அவரது ஆட்சி மின்சாரத்துறை முன்னேற்றம் கண்டது. நாட்டுப்பற்று, அஞ்சாமை, நேர்மை, எளிமை, கடுமையான உழைப்பு இது போன்ற பண்புகளால் உண்மையான விளங்கினார் காமராஜர். நாடே அவரது திருக்கோயில், மக்களே அவரது தனி தெய்வங்கள். காங்கிரஸே அவர் உயிர் மூச்சு. காந்தியடிகள் காட்டிய பாதைகள் அவர் வாழ்க்கை முறை. அவர் படித்தவர் அல்ல, ஆனால் அவரே நூலகமாக விளங்கினார். நன்றி, வணக்கம்.
ஏய், சமத்து குட்டிடா, கிளாப் போடுறா, நில்லுடா அப்படியே அண்ணன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் இஃபாயா. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் இப்ப காமராஜர் பத்தி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் பிறந்தார். இவர் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். காமராஜர் தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் பெயர் சிவகாமி அம்மையார் ஆவார். இவருடைய ஏற்றம் பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் செல்லமாக அவரை ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமராஜர் என்று மருவி வந்தது. காமராஜர் அவர்கள் 16 வயதில் காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டார். காங்கிரஸ் கட்சி தலைவர் சத்தியமூர்த்தி அவர்களை ஆட்சியில் குருவாக ஏற்றார். 1975ஆம் ஆண்டு முதல் தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். காமராஜர் 1963ஆம் ஆண்டு வரை 9 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். இவரது ஆட்சியில் மூடியிருந்த பள்ளிகளை திறந்து மேலும் 17,000 பள்ளிகள் தமிழகம் முழுவதும் திறந்து வைத்தார். காமராஜர் இலவசம் கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இவர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தனது 72 வயதில் காலமானார். நன்றி, வணக்கம்.
ஏய், சமத்து குட்டிடா, கிளாப் போடுறா.